சேமியா பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். திராட்சையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சிருந்தோடனே வேறு கப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் 75 கிராம் சேமியா வறுத்தெடுத்தாச்சு. அடுத்தது அரை லிட்ரு பால் சேர்த்துருக்கேன். அதே கடாயில் பால் நல்லா பொங்கி வந்தோடனையும் சேமியா சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு நல்லா இப்படி நசுக்கி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக வரணும். இப்போ வெந்துருச்சு. நம்ம சர்க்கரை 200 கிராம் சேர்த்துருக்கேன். வறுத்த முந்திரி சேர்த்தாச்சு. முந்திரியும் திராட்சையும் ஏலக்காய் 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்மளுடைய சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.